எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நான் ஹென்னா எப்படி மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஹென்னாவை அப்ளை பண்ணிக்கிறப்ப டை போடுற அவசியமும் இருக்காது. கொஞ்சமாக நரமுடி வர ஆரம்பித்தோடனே இந்த மாதிரி ஹென்னா தொடர்ந்து நம்ம அப்ளை பண்ணோன்னா இருக்கிற அந்த கருப்பு முடியும் கருகருன்னு இருக்கும். அந்த வெள்ளை முடி திரும்ப திரும்ப நம்ம ஹென்னா அப்ளை பண்ணுறப்ப நல்லா அந்த கருப்பு முடியோடு சேர்ந்து டார்க் ப்ரௌனாகிறப்ப நம்ம டை போடணுங்கிற அவசியமே இருக்காது. இப்போ என்னோடய தலைமுடியில் பாருங்கள், எவ்வளோ வெள்ளை முடி இருக்குது பாருங்கள். ஹென்னா அப்ளை பண்ணதுக்கப்புறம் தலை அலசினப்புறம் காமிக்கிறேன். கருப்பு முடி நல்லா இன்னும் கருகருன்னும், வெள்ளை முடி வந்து நல்லா அரக்கு கலராகவும் இருக்குது. தொடர்ந்து நம்ம இதை யூஸ் பண்ணிகிட்டே வரப்போ நம்ம டை போடணுங்கிற அவசியமே இருக்காது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹென்னா எப்படி மிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல ஹென்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு டீ டிகாக்ஷன் அதோட பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் சேர்த்து எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு பார்ப்போம். கால் லிட்ரு தண்ணி எடுத்திருக்கேன். பியூராக இருக்கிற டீ தூள் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். அது ஒரு பக்கம் கொதிச்சுன்னு இருக்கிறப்பயே சின்ன பீட்ரூட் இல்லைன்னா பெரிய பீட்ரூட்டாக இருந்தால் ஒரு கால் பகுதி தோல் எடுத்துகிட்டு துருவி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையெல்லாம் உங்களுக்கு நல்லா கலர் கொடுக்கும். மிஸ் பண்ணாமல் வீட்டில் மீதி இருக்கிற உதிர்ந்து போன கருவேப்பிலை கூட பரவாயில்ல எடுத்துக்கோங்க. ஒரு நாலு கிராம்பு, கருஞ்சீரகம் ஒரு கால் டீஸ்பூன். இது எல்லாமே பொடி பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பீட்ரூட்டும் துருவி இருக்கும், ஜஸ்ட்டு பொடி பண்ணிக்கலாம். சட்னி மாதிரி அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பொடி பண்ணிட்டா போதும். இதை அப்படியே நம்ம கொதிச்சுன்னு இருக்கிற அந்த டீ டிகாக்ஷனோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பத்து நிமிஷம் நமக்கு கொதிக்கணும். இந்த கால் லிட்ரு தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு குறுகணும். இந்த மாதிரி குறுகிறப்ப தான் உங்களுக்கு நல்லா அந்த எசன்ஸ், அதாவது டீ டிகாக்ஷன் அந்த திக்னஸ் கிடைக்கும். பீட்ரூட் ஜூஸு எல்லாம் கலக்கிறப்ப நல்லா திக்காக இருக்கும் அந்த டிகாக்ஷன். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திட்டு ஜூஸ் வடிகட்டுறதுக்கு ஒரு வடிகட்டல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் தான் வடிகட்டணும். ஏன்னா அந்த பீட்ரூட்டு கருவேப்பிலெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் டீ வடிகட்டலில் வடிகட்டினா உங்களுக்கு அந்த அளவுக்கு டிகாக்ஷன் இறங்காது. ஜூஸ் வடிகட்டலில் வடிகட்டிக்கோங்க, ரொம்ப திப்பிலாம் இருக்காது. சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா ஜூஸ் முழுக்க இறங்கிடும். கண்டிப்பாக அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இரும்பு வாணலி இருந்தால் தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Nupur அப்படிங்கிற ஒரு கம்பெனி எடுத்திருக்கேன். நூறு கிராம் நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். அவங்கவுங்க முடிக்கு தகுந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வடிகட்டி வச்சுருக்கிற அந்த பீட்ரூட், கருவேப்பிலை, டீ டிகாக்ஷன் எல்லாம் சேர்த்த மிக்ஸை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணணும். பொடி நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம எடுத்து இந்த ஜூஸை கொட்டிடக்கூடாது. தண்ணியாக இப்போ எடுத்து அப்படின்னா தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப அந்த முடியில் ஒட்டாமல் அப்படியே வழிஞ்சி வரும் முகத்தில், கழுத்து பகுதியிலலாம். அதனால் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் முடியில் நல்லா ஒட்டும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சு மிக்ஸ் பண்ணணும் ஹென்னாவோட.
நல்லா கட்டி இல்லாமல் ஸ்பூனால் நல்லா அழுத்தி கொடுத்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். உங்களுக்கு இந்த மாதிரி ஹென்னா மிக்ஸ் பண்ணுறப்ப இந்த டிகாக்ஷன் அதிகமாக இருந்தால் அதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுத்த முறை நீங்கள் ஹென்னா மிக்ஸ் பண்ணுறப்ப இந்த டிகாக்ஷனை நம்ம உபயோகிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா ஓரளவு கெட்டியாகவே இருக்குது. இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா, நம்ம தயிர் விட்டு தலையில் அப்ளை பண்ணலாம். இல்லை வந்து சில பேர் முட்டை சேர்த்துப்பாங்க, வெஜிடேரியனில் இருக்கவங்க தயிர் சேர்த்துப்பாங்க. தயிர் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க மறுநாள் அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சி அப்படியே நிறுத்திடுங்க. இதுக்கு மேலே டிகாக்ஷன் சேர்க்காதீங்க. நான் இன்னுமே டிகாக்ஷன் சேர்க்குறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தயிர் சேர்க்க போகிறதில்ல, எண்ணெய் சேர்த்து நான் தலை அலசுறேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். பாருங்கள், நல்லா உங்களுக்கு நல்லாவே கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது, நான் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நீங்கள் எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்க்கணுன்னா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு சளி பிடிக்கும், சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மறுநாள் காத்தால யூக்கலிப்டஸ் அந்த ஆயில் வந்து ஒரு நாலஞ்சு ட்ராப் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த கன்சிஸ்டன்சியும் நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ ஓவர் நைட்டு நம்ம இதை மூடி வைக்கணும். ஜஸ்ட்டு நான் அந்த ஸ்பூன்லேருந்து எடுத்துட்டு உங்களுக்கு இந்த கையில் தடவி காமிக்கிறேன். நல்லா சட்டுன்னு உங்களுக்கு ஒரு அரக்கு கலர் கையில் படியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்பே நமக்கு தெரிஞ்சிடும் இது வந்து மறுநாள் வந்து நல்லா தலைமுடியில் நல்லாவே கலர் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம மிக்ஸ் பண்ண உடனேயே கையில் தடவி பார்த்தாலே தெரியும் அந்த கலர். சில இது பார்த்திங்கன்னா மிக்ஸு ஹென்னா மிக்ஸ் பார்த்திங்கன்னா கலரே உங்களுக்கு வராது. நீங்கள் வந்து Banjaras, Nupur வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அதனால் ரெண்டு கம்பெனி நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். கையில் நல்லா கலர் வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். கவரில் போட்டு கூட நீங்கள் மூடி வைக்கலாம். காற்று போகாமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மறுநாள் பார்த்திங்கன்னா அந்த ஓரங்களில் நிறைய அந்த பிளாக் கலர் வந்திருக்கும். இப்போ பாருங்கள், மறுநாள் காத்தால நான் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓரங்கள்லாம் பாருங்கள், நல்லாவே இந்த கருப்பு கலர் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம என்ன அப்ளை பண்ணோன்னே தலையில் பார்த்திங்கன்னா அந்த மருதாணி தடவுனா மாதிரி பச்சை கலராக இருக்காது, நல்லா பிளாக் கலராக ஆகும். இந்த மாதிரி ஹென்னா பிளாக் கலராக ஆகிறப்ப கருப்பு முடி நல்லா கருகருன்னு கருப்பாகவும், அந்த வெள்ளை முடி வந்து டார்க் அரக்கு கலர்லேயும் இருக்கும். நம்ம தொடர்ந்து நம்ம இதை உபயோகப்படுத்திகிட்டே வர வர உங்களுக்கு அந்த கருப்பு முடியோடு சேர்ந்து அந்த வெள்ளை முடி இருக்கிறதே தெரியாது. இப்போ பாருங்கள், கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் தயிர் சேர்க்குறதா இருந்தால் நல்லா கெட்டி தயிராக ரெண்டு டேபிள் ஸ்பூன் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு தலைமுடி அலசினதுக்கப்புறம் ஒரு மாதிரி மொட மொடன்னு இருக்காது. நான் வந்து சாதம் வடித்த கஞ்சி இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்க்க போகிறதில்ல. தலையில் ஹென்னா அப்ளை பண்ணி ஒரு முறை அலசிட்டு கடைசியாக கண்டிஷனர் போடுற மாதிரி இந்த கஞ்சியை ஒரு தடவை தலையில் தடவி அலசிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ என்னோடய தலைமுடியில் ஹென்னா அப்ளை பண்ணியிருக்கேன். பச்சை கலராக இல்லை, அப்படியே கரு கருன்னு இருக்குது பாருங்கள். அந்த ஹென்னா முழுக்க தடவை தடவை நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் எல்லா முடிக்கும் நுனி முடி வரைக்கும் தடவுறதுக்கு. அதை அப்ளை பண்ணுறப்பே கலர் பிளாக் ஆகிடுது. கவர் போட்டு அவங்கவுங்க முடி தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். ஜலதோஷம் பிடிக்கிறவங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஊற வைங்க. இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டாலே நான் வீடியோவில் ஃபஸ்ட்டு காமிச்ச மாதிரி தொடர்ந்து உபயோகப்படுத்தினீங்கன்னா டை போடணுங்கிற அவசியமே இருக்காது. கொஞ்சமாக வெள்ளை முடி ஆரம்பித்த உடனே இந்த மாதிரி நீங்கள் ஹென்னா போட ஆரம்பிச்சிங்கன்னா, முதல் முறையாக போடுறீங்க அப்படின்னா மாதம் ரெண்டு முறையும் அதுக்கப்புறம் மாதம் ஒரு முறையும் நீங்கள் தொடர்ந்து உபயோகப்படுத்தின்னு இருந்தாலே கருப்பு முடியே உங்களுக்கு நல்லா கருகருன்னு இருக்கும். வெள்ளை முடி ஒரு அரக்கு ரெட்டாகிடும். தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.